ஓம் சாந்தி. 3/5/2025. பிகேசூரஜ் பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். நாம் பூர்வஜ் ஆத்மாக்களாவோம், வள்ளலின் குழந்தையாவோம். ஆகவே நாமும் மாஸ்டர் வள்ளலாக இருக்கின்றோம். நமக்குத்தான் கோவில்களில் இன்று வரையிலும் பூஜை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த சிரேஷ்டமான பாக்கியவான் ஆத்மாக்கள் நாம் தான். பக்தர்கள் நம்முடைய கோவில்களில் வந்து அதிகமாக கேட்கின்றார்கள். அவர்களுடைய மனோ ஆசைகளை நாம் பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றோம். அதாவது அவர்கள் கேட்பதை கொடுக்கின்றோம். சாகாரத்தில் பகவானுடன் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அனைத்தையும் நமக்குள் பாபா நிரப்பிக் கொண்டிருக்கின்றார். அனைத்தையும் பாபாவிடம் நிரப்பிக்கொண்டு வள்ளலாக அனைவருக்கும் வழங்கி கொண்டே இருப்போம். நாம் வெறுமையாக இருக்கும் பொழுதும் அனைத்தையும் கொடுத்து கொண்டிருந்தோம். இப்பொழுது அனைத்தும் நிரம்பி இருக்கின்றது. அனைவருக்கும் கொடுத்து கொண்டே இருப்போம். முதலில் நமக்குள் அனைத்தையும் நிரப்பிக்கொள்வோம். அமைதியை, சுகத்தை, அன்பை, சோமானை, சக்திகளை, குஷியை, தூய்மையை, இவை அனைத்தையும் நமக்குள் முழுமையாக நிரப்பிக்கொள்வோம். இவை அனைத்தும் நம்முடைய விலைமதிப்பு வாய்ந்த கஜானாக்களாகும். பிறகு அனைவருக்கும் கொடுத்து கொண்டே இருப்போம். அன்பை கொடுப்போம், சகயோகத்தை கொடுப்போம் மற்றும் மரியாதையை அனைவருக்கும் கொடுப்போம். குஷியை கொடுப்போம், அன்பை கொடுப்போம், அமைதியை கொடுப்போம், சுகத்தை கொடுப்போம். யார் நம்மை சந்தித்தாலும் வள்ளலின் குழந்தையாகிய நாம் வெறுங்கையுடன் அனுப்பக்கூடாது. குஷியை கொடுங்கள், ஏதாவது ஒரு கஜானாவை கொடுத்து அனுப்புங்கள். சுமையுடன் யாராவது நம்மிடம் வந்தார்கள் என்றால் லேசாகி திரும்பச் செல்ல வேண்டும். துக்கத்தில் நம்மை சந்திக்க வந்தார்கள் என்றால் சுகத்துடன் திரும்பச் செல்ல வேண்டும். தடைகள் உடையவர்களாக நம்மிடம் வந்தார்கள் என்றால் நம்மை சந்தித்த பிறகு தடைகள் அற்றவர்களாக செல்ல வேண்டும். கண்டிப்பாக நாம் ஏதாவது ஒன்றை அனைவருக்கும் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். மிகவும் பிரகாசமாக விரைவாக கொடுக்கக்கூடிய சமயம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. உலகத்தில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் முழுமையாக வெறுமையை அனுபவம் செய்கின்றார்கள். அவர்களுடைய மனதில் அசாந்தி அதிகரிக்கின்றது. ஏதாவது ஒன்று கிடைக்குமா என்ற ஏக்கத்தில் மற்றவர்களை பார்க்கின்றார்கள். எங்குமே அவர்களுக்கு ஒன்றுமே கிடைப்பதில்லை. தேவகுலத்தைச் சேர்ந்த ஆத்மாக்களும் வெறுமையுடன் நம்மிடம் வருகின்றார்கள். ஆகவே நமக்குள் அனைத்தையும் நிரப்பிக்கொள்வோம். பிறகு அனைவருக்கும் கொடுத்து கொண்டே செல்வோம். வள்ளலாக இருப்பவர்கள் அனைத்தையும் கொடுப்பார்கள், எதையும் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள். வள்ளலாக இருப்பவர்கள் ஒருபொழுதும் ஏதாவது ஒன்று பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற சூட்சுமமான எண்ணங்கள் கூட இருக்காது. அவர்களுடைய வேலையே அனைத்தையும் அனைவருக்கும் கொடுத்து கொண்டிருப்பதுதான். உதாரணமாக நதி நமக்கு தண்ணீரை கொடுத்து கொண்டே இருக்கின்றது. மரம் பழத்தை கொடுத்து கொண்டே இருக்கின்றது. நாமும் பாபாவின் பழம் நிறைந்த மரமாவோம் மற்றும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய நதியாக இருக்கின்றோம். ஆகவே அனைவருக்கும் கொடுத்து கொண்டே இருங்கள், சுகத்தை கொடுங்கள். உலகத்தில் துக்கங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. நம்முடைய சுகத்தினுடைய வைப்ரேஷன் அவர்களுடைய துக்கத்தை போக்கிவிடும். அப்படிப்பட்ட நோய் வந்து கொண்டிருக்கின்றது. நோயே குணமாகாது என்று மருத்துவர்களும் கூறிவிடுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு நாம் சக்தியை கொடுப்போம், தைரியத்தை கொடுப்போம், ஊக்கம் உற்சாகத்தை கொடுப்போம், சமாதானத்தை கொடுப்போம். விரைவாக சரியாகிவிடும் என்று வரதானத்தை கொடுப்போம். பகவான் உன்னுடன் இருக்கின்றார், நீ பகவானின் குழந்தை என்ற உற்சாகத்தை கொடுப்போம். ஆகவே அனைவருக்கும் மரியாதையை கொடுத்து கொண்டே செல்வோம். மரியாதை பெற வேண்டும் என்ற ஏக்கத்தில் அனைவரும் இருக்கின்றார்கள். நம்மிடம் சோமான் என்ற கஜானா நிரம்பி இருக்கின்றது. முழு உலகத்திற்கும் நாம் மரியாதை கொடுப்போம். ஐந்து தத்துவங்களுக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய பாவ ஆத்மாக்களுக்கும் அதிகமாக துக்கத்தை அனுபவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கும் இவர்கள் அனைவருக்கும் நாம் கொடுத்து கொண்டே இருப்போம். கொடுப்பதுதான் நம்முடைய வேலையாகும். நாம் விஸ்வ சேவாதாரிகளாவோம். அன்பை கொடுத்து கொண்டே இருங்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய அதிகமான ஆத்மாக்கள் அன்புக்காக தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையான அன்பு யாருக்கும் எங்கும் கிடைப்பதில்லை. வெறுப்பை அனுபவம் செய்கின்றார்கள், சுயநலத்தை அனுபவிக்கின்றார்கள், வெறுப்பையும் பொறாமையையும் பெறுகின்றார்கள். ஆகவே அன்பு குறைந்து கொண்டே செல்கின்றது. அன்பின் குறைபாடு இருப்பதால் பல ஆத்மாக்கள் சுகத்தை அனுபவம் செய்ய முடியாமல் இருக்கின்றார்கள். குழந்தைகளுக்கு தாய் தந்தையின் அன்பு கிடைப்பதில்லை. தாய் தந்தை இருவருமே சண்டையிட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்பொழுது குழந்தைகளுக்கு எப்படி அன்பு கிடைக்கும்? வெளிப்பகட்டுக்கான அன்பும் பொய்யான அன்பும் மட்டுமே கிடைக்கின்றது. ஆகவேதான் குழந்தைகளின் மீது தேவையற்ற வீணான பிரபாவங்கள் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. வாருங்கள், நாம் மாஸ்டர் வள்ளலாக இருப்போம். இன்று முழு நாளும் சோமானில் நிலைத்திருப்போம். மாஸ்டர் துக்கத்தை போக்கி சுகத்தை தரக்கூடிய வள்ளல் என்ற நிலையில் நிலைத்து விடுவோம். நாம் பூர்வஜ் ஆத்மாவாக இருக்கின்றோம். அனைத்து ஆத்மாக்களின் துக்கத்தை அகற்றி சுகத்தை வழங்குவோம். பாபாவின் ஒரு மகா வாக்கியத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னவென்றால், எதுவரை நீங்கள் அனைவருடைய துக்கத்தை அகற்றவில்லையோ அதுவரை நீங்கள் வீட்டிற்கு திரும்பச் செல்ல முடியாது என்று கூறுகின்றார். மற்றும் ஓர் அழகான அபியாசத்தை செய்வோம். என்னவென்றால், பாபாவிடம் புத்தி யோகத்தை இணைத்துக் கொள்வோம். பாபாவிடமிருந்து சுகத்தினுடைய கிரணங்கள் நம்மீது விழுந்து கொண்டிருக்கின்றது.
நாம் துக்கத்தை போக்கி சுகத்தை வழங்கக்கூடிய மாஸ்டர் வள்ளலாக இருக்கின்றோம். நம்மிடமிருந்து சுகத்தினுடைய கிரணங்கள் நாலாபுறமும் பரவிக்கொண்டிருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்வோம். அனைத்து தர்மத்தைச் சேர்ந்த ஆத்மாக்களும் சுகம் நிறைந்தவர்களாக மாற வேண்டும் என்ற சுபபாவனையை வைப்போம். வைப்ரேஷனை கொடுத்து கொண்டே இருப்போம். ஓம் சாந்தி.